பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய தெரிவித்துக் கொள்கின்ற அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க வழக்கம் போல நான்கு ஆண்டுகள் அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம் இந்த நிதிநிலை அறிக்கைக்கு பதிலாக ஒரு வெத்து பேப்பரை வந்து ஒரு வெள்ள பேப்பரை கொடுத்துட்டு போயிருக்கலாம் அந்த அளவுக்கு ஒரு எதற்கு நான் சொல்றேன் அதாவது கிட்டத்தட்ட இந்தியாவில் ஒரு மாநில அரசு பத்து லட்சம் கோடி ரூபாய் கடனை தொடரக்கூடிய முதல் மாநிலமாக தமிழகத்தை மாற்றியிருக்கிறார் வரலாறு காணாத கடன் நம்ம வாங்கியிருக்கோம் ஒரே ஆண்டுல இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கு நம்ம வாங்கக்கூடிய கடன் மட்டுமே ஒரு லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் இந்தியால எந்த மாநிலமுமே ஒரு லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரம் கோடியை வாங்க மாட்டாங்க வாங்கியிருக்கோம் எந்த மாநிலத்தினுடைய கடனுமே ஒன்பது லட்சத்தி அறுபதாயிரம் கோடிய தொடுத நம்ம தொட்டுட்டோம் சரி வாங்கிருக்கக்கூடிய கடனை எதற்காக பயன்படுத்தி இருக்கிறோம் நல்லதுக்காக பயன்படுத்தி இருக்கோம் நம்முடைய மாநிலத்தில் ரெவென்யூ டிஃபிசிட் அதாவது வரக்கூடிய வருவாய் மாநில அரசு சொந்தமாக டாக்ஸ் ரெவென்யூ நான் டாக்ஸ் ரெவென்யூ மத்திய அரசு கொடுக்கக்கூடிய சென்ட்ரல் பூல் டிவிசபிள் டாக்ஸ் மத்திய அரசு கொடுக்கக்கூடிய கிராண்ட் நேட் இதெல்லாம் வந்து நம்ம ரெவன்யூக்கு வரக்கூடிய ஒரு பகுதி அதுக்கப்புறம் மாநில அரசு எல்லாத்துக்கும் சம்பளம் கொடுக்கணும் பென்ஷன் கொடுக்கணும் அதை ரெவென்யூ எக்ஸ்பெண்டிச்சர்னு ஒரு பக்கம் வைக்கிறோம் நம்ம என்ன கேபிட்டலுக்கே போகலீங்க ஐயா அதாவது உட்கட்டமைப்புக்கே போகலை இந்த இரண்டுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கேயே நம்ம தடுமாறுறோம் ஒரு உள்கட்டமைப்புக்கு பணம் கொடுக்காம நமக்கு இருக்கக்கூடிய ரெவென்யூ டிஃபிசிட் மட்டுமே நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி அறுபத்தேழு கோடி அங்கேயே நம்மளால் பேலன்ஸ் பண்ண முடியல நம்மளால் சம்பாதிக்கக்கூடிய பணமும் நமக்கு வரக்கூடிய பணமும் நாம் ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சராக நம்ம கொடுக்கக்கூடிய சம்பளம் பென்ஷன் வாங்கின கடனை கட்டுறதெல்லாம் பார்த்திங்கன்னா அங்கேயே முடியல

இப்ப இதற்கு கடன் வாங்க இதை தாண்டி கடன் ஒரு லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு கோடி ரூபாய் நாம் வாங்கியிருக்கக்கூடிய கடன் சரி வாங்கின கடன் எதுக்காக வாங்கியிருக்கோம்னா உள்கட்டமைப்புக்காக இல்ல சம்பளம் கொடுக்கறதுக்கு பென்ஷன் கொடுப்பதற்கே கடன் வாங்கி ஒரு மாநிலம் இன்னைக்கு தத்தளித்துக் கொண்டிருக்கா தமிழ்நாடு மொத்தமாக உள்கட்டமைப்பு புதுசா ஒரு ரோடு போடணும் பில்டிங் போடணும் ஸ்கூல் பில்டிங் கட்டணும் அதற்கு தமிழகத்தெல்லாம் இந்த பட்ஜெட்ல செலவு செய்திருப்பது அம்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒரு கோடி ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒரு கோடி நாம உள்கட்டமைப்புக்காக ஒதுக்கி இருக்கோம் குஜராத் மாநிலம் இந்த பட்ஜெட்ல உள்கட்டமைப்புக்கு அவங்க ஒதுக்கி இருப்பது தொண்ணூத்தி அஞ்சாயிரத்தி நானூத்தி எழுபத்தி இரண்டு கோடி அதாவது உள்கட்டமைப்புக்கு ஒரு மாநில அரசு எவ்வளவு ஒதுக்குறாங்கன்னு பார்த்து அந்த மாநிலம் வளர்ச்சி பாதையில போதா வீழ்ச்சி பாதையில போதான்னு பாக்கலாம்

கடன் சுமை இருக்கின்றார்கள் வெற்று அறிவிப்புகள் அதிகமாக இருக்கு போனாண்டு சொன்னதுக்கு இந்த ஆண்டு சொன்னதுக்கும் பல திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கலை அப்படியே ஒரு மாயாஜாலமாக பண்ணி ஒரு இருபது நிமிஷம் முதலமைச்சரை புகழ்றது ஒரு வள்ளுவர் ஐயாவுடைய திருக்குறளை கொண்டு வந்து ரெண்டு நிமிஷம் சொல்றது இந்தியாவிற்கே வழிகாட்டி தமிழகி தான் இந்தியா வழிகாட்டியானா ஐம்பதாயிரம் கோடி ரூபா ராஸ்மார்க் வருமானத்தை வச்சு ஒரு லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரம் கோடி கடன் வாங்கி இதுதான் இந்தியாவுக்கு வழிகாட்டியா ஆனால் எந்த அர்த்தத்தில் அங்கே அவர்கள் பட்ஜெட்டை போட்டு அவர்கள் அவர்களாகவே சட்டமன்றத்துக்குள்ள முதலமைச்சரை புகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று தெரியல மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் வெள்ள காகிதத்தை கொடுத்துட்டு போயிட்டு இருக்கலாம் வெள்ளக் காகிதத்தை படித்தா கூட கொஞ்சம் நல்லா இருக்கு இது பட்ஜெட்டை பொறுத்து பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு காலையில பிரஸ் மீட்ல எங்கள் தலைவர்கள் பேசிருக்கின்றார்கள் இது எங்களுடைய பார்வை தமிழகம் இன்னும் அதள பாதாளத்துக்கு எடுத்து செல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள் நம்முடைய சமுதாயம் வருகின்ற சமுதாயம் எல்லாம் இன்னும் ஆறு தலைமுறைக்கு வாங்கின கடனுக்கு வட்டி மட்டும் கட்டிட்டு இருக்கோம் மத்த மாநிலங்கள் முன்னேற்ற பாதையில போயிட்டுருக்கான் இரண்டாவது டாஸ்மாக் ஊழல் இன்னைக்கு பல இடத்துல பல பேச்சுகளை பார்க்கறோம் சரி என்ன டாஸ்மார்க் ஊழல் ஈடு என்ன சொல்லியிருக்குறாங்க மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் புரியல இல்லல்ல ஒண்ணுமே நடக்குதுன்னு அமைச்சர் சொல்றாரு இது ஒண்ணுமே இல்லை திசை திருப்பதற்காக அமலாக்கு ரைடு நடத்துகிறான் கொஞ்சம் வெய்வா பேச வேண்டும் என்று நினைக்கின்றது நம்முடைய தமிழ் சொந்தங்கள் ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் டெல்லி ஊழல் சட்டீஸ்கர் ஊழல் இரண்டிலும் லிக்கர் ஊழல் நடந்துச்சு டெல்லி ஊழலை பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஆம் ஆத்மி கட்சி தலைவர் முதலமைச்சர் அண்ணன் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இந்த டாஸ்மாக அவங்களுடைய அபிஷியல் பாலிசியை ட்வீட் பண்ணி ஒரு புதுசா ஒரு பாலிசியை கொண்டு வந்து சில நிறுவனங்களுக்கு ஃபேவர் பண்றாங்க அது நம்ம டெல்லி ஊழல்னு சொல்றோம் சத்தீஸ்கர் ஊழல் என்ன தமிழ்நாட்டில் நம்ம டாஸ்மாக் இந்த அமைப்பு வச்சிருக்கிற மாதிரி சத்தீஸ்கர்ல சத்தீஸ்கர் ஸ்டேட் மார்க்கெட்டிங் கார்ப்பரேஷன் லிமிடெட் அப்படின்னு அவங்க வச்சிருக்காங்க சிஎஸ்எம்சிஎல் சத்தீஸ்கர் ஸ்டேட் மார்க்கெட்டிங் கார்ப்பரேஷன் லிமிடெட் அது சத்தீஸ்கர் மாநிலத்துக்குள்ள காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த பொழுது அவங்க அங்க உருவாகக்கூடிய சாராய லிக்கர மார்க்கெட் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போறாங்க நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எடுக்கும் பொழுது இதுல மூன்று விஷயத்தை பார்க்கணும் ஒன்று டாஸ்மாக் நிறுவனம் ஐந்தாயிரம் ரீட்டைல் அவுட்லுட் இருக்கு எல்இட்டு பார்ஸ் இருக்கு எஃப்எல் டூ லைசன்ஸ் சென்டர் இருக்கு வேற இடத்துக்கு அவங்க கொடுக்கக்கூடிய டெம்பரரி லைசென்ஸ் இது ஒரு பகுதி இரண்டாவது பகுதி இந்த சாராயத்தை உருவாக்கக்கூடிய நிறுவனங்கள் அவங்க இரண்டாவது பகுதி மூன்றாவது பாட்டிலிங் கம்பெனி அவங்க பாட்டில் அடைச்சி அதுக்கு ஒரு ஹாலோகிராம் ஸ்டிக்கரை போட்டு ஒட்டி அதை டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய கண்காணிப்புல வீட்டில் அவற்றிட்டு கொண்டு வராங்க மூன்று நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் அமலாக்கத்துறையினுடைய செய்தி குறிப்பு எதற்கு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல இதுல கிக் பேக்னு சொல்றாங்க இதுல தமிழ்நாட்டினுடைய எம்ப்ளாயி ஃபெடரேஷன் அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐயாயிரம் டாஸ்மாக் எம்ப்ளாயி ஃபெடரேஷன் ஒரு பக்கம் சொல்றாங்க நாற்பது சதவீதம் இருந்து விற்கப்படக்கூடிய சாராயம் அது முறையாக வரக்கூடிய பாதையில் வரல அது அவுட் ஆஃப் வருது அதாவது விற்கிறீங்கன்னா அறுபது லிட்டர் மட்டும்தான் முறைப்படுத்தப்பட்ட முறையில் வருது நாற்பது லிட்டர் சிஸ்டத்துக்கு வெளியே வருது நம்ம பேசுவது எல்லாமே சிஸ்டத்துக்கு வெளியே சிஸ்டத்துக்கு உள்ள ரெண்டு ஊழலையும் சேர்த்து பேசலாம் ஈடியை பொறுத்த வரைக்கும் எதுக்கு ரைடு பண்ணாங்க ஈடு எதுக்கு ரைடு பண்றாங்கன்னா மாநில அரசுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை டாஸ்மாக் டாஸ்மாக் சம்பந்தமாக பல விதமான எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க அந்த எஃப்ஐஆர் மூன்று ரகமா பிரிக்கலாம் முதல் ரகம் முதல் ரகம் வந்து ஒரு டாஸ்மாக் ரீட்டைல் அவுட் அவுட்ல ஒரு கோட்டர் பாட்டிலுக்கு பத்து ரூபாய்ல இருந்து முப்பது ரூபாய் அதிகமாக வாங்குறாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு எஃப்ஐஆர் இது ஒரு செட் இரண்டாவது செட் டாஸ்மாக் அதிகாரிகள் எந்த ஆலயத்துக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கணும் யாரு பியர் பாட்டில் வாங்கணும் யாரு லிக்கர் வாங்கணும் யாரு இந்தியன் மேட் ஃபாரின் ஸ்பிரிட் வாங்கணும் அப்படிங்கிறத டாஸ்மாக் அதிகாரிகள் பின்னாடி இருக்கக்கூடிய சாராய ஆலை கிட்ட பேசி ஒரு கிக் பேக் சிஸ்டத்துல வாங்குறது இரண்டாவது எஃப்ஐஆர் மூன்றாவது எஃப்ஐஆர் டாஸ்மாக் அதிகாரிகள் ரீட்டைல் அவுட்ல இருக்கிறவங்க டிரான்ஸ்பர் பண்ற பாலிசியில அவங்க பணம் வாங்கி டிரான்ஸ்பர் பண்றாங்க இந்த மூன்று எஃப்ஐஆர் தான் மூணு கேட்டகரி ஈடி அவங்க மூணு எஃப்ஐஆரையும் கையில் எடுத்து தமிழ்நாடு அரசு லஞ்ச ஒழிப்புத்துறை போட்ட மூணு எஃப்ஐஆரையும் இடி கையில் எடுத்து அதுக்கு ஈசி ஐஆர்னு ஒரு பதிவு பண்ணுவாங்க அதாவது ஸ்டேட் போலீஸ் தான் பதிவு பண்ணும்போது எஃப் சொல்கிறோம் னு ஈடி வரும்போது ஈசி ஐஆர் ஃபைல் பண்ணி உள்ள வர்றாங்க இதை வச்சு சோதனையை பண்றாங்க சோதனை எங்கே பண்றாங்க தமிழ்நாட்டினுடைய சாராய ஆலைகள் அவங்ககிட்ட சோதனை பண்றாங்க அக்காடு டிஸ்டலரியில இருந்து 4 5 டிஸ்டலரி சோதனை அமைச்சர் செந்தில் பாலாஜினுடைய பினாமிகள் கரூர்ல ஒரு அஞ்சு இடத்துல பண்றாங்க டாஸ்மார்க்னுடைய தலைமை அலுவலகம் குடோன் இங்க எல்லாம் பண்றாங்க மூணடம் மூணு இடத்துல பண்ணிட்டு மூன்று விதமான இடத்துல பண்ணிட்டு ஐந்து நாள் சோதனைக்கு பிறகு நமக்கு ஒரு செய்தி குறிப்பு மூலமா தெரிவிக்கலாம் என்ன நடந்திருக்குன்னு தெரிவிக்கிறாங்க முதல்ல அவங்க சொல்லி இருப்பது டாஸ்மாக்கனுடைய டிரான்ஸ்போர்ட் ஊழல் நூறு கோடி ரூபாய்க்கு வேலை முறை இல்லாம யாரெல்லாம் இந்த பாட்டில் எந்த வண்டி எடுத்துட்டு போவோம் யாரு பண்ணுவாங்க அதுல நூறு கோடி ரூபாய்க்கு மேல இதுல முறைகேடு நடந்திருக்கு ஒரு பார்ட் இரண்டாவது டாஸ்மாக் ஆலை ஜெகத் ரட்சகன் அவர்கிட்ட இதற்கு முன்பு நடந்த ரைடு இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தொன்னு நடந்த ரைட ஒத்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இன்கம் டாக்ஸ் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா சாராய ஆலையில போலி கணக்கு எழுதியிருக்கிறாங்க அதாவது இவங்களாகவே ஒரு நூறு ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்குறாங்கன்னா அந்த பொருளை நூத்தி ஐம்பதுன்னு பில் எழுதுறாங்க ஐம்பது ரூபாய் போலி கணக்குல வெளியே அந்த பணத்தை எடுத்து வெளியே கொண்டு வந்துடுறாங்க அதாவது கரெக்டா சொல்லணும்னா ஒரு நூறு லிட்டர் தயாரிக்கிறாங்க முறைப்படி அதை தாண்டி இன்னும் முப்பது லிட்டர் தயாரிக்கிறார் முப்பது லிட்டர் முறையான பாதியில போகாம வெளியே வருது இது ஒரு ஊழல் நூறு லிட்டர் தயாரிக்கிறக்கு இவங்க பொருள் வாங்கும் பொழுது அதிகப்படியான விலை கொடுத்து அந்த கணக்கை எழுதுறான் இது ஜெகத் இன்கம் அவருடைய கொடுத்த செய்தி குறிப்பாக யாராவது நேரம் இருந்து எடுத்து படிச்சீங்கன்னா கிட்டத்தட்ட அதுல சொல்லிருப்பாங்க ஆயிரம் கோடி ரூபாய் அந்த ஒரு ஒரு ஜெகத்ரக் மட்டுமே ஊழல் செஞ்சிருக்காங்க எல்லாமே கிட் பேக் லிக்கர் கம்பெனில இருந்து எடுத்த பணம் வெளிய இன்னைக்கு இந்த மூன்று டிஸ்லரி இவங்க ஆனா இவங்க மட்டும் தனியா அந்த தப்பு பண்ண முடியாது பாட்டிலிங் கம்பெனி ஏன்னா பாட்டிலிங் கம்பெனி தான் பாட்டில் போன் வர்ற லிக்கருக்கு அவன் பாட்டில் போட்டு கேப் அடிச்சு அதுக்கு ஒரு ஹாலோகிராம் ஸ்டிக்கர் அடிச்சு அது டாஸ் மாது போன் இப்ப பாட்டிலிங் கம்பெனி ரைடு பண்றான் இந்த பாட்டிலிங் கம்பெனி என்னன்னா இது தனி இண்டிபெண்ட் என்டிட்டி கிடையாது டிஸ்டிலரி கம்பெனியினுடைய சிஸ்டர் கன்சர்ன் இந்த மோஸ்ட் ஆஃப் த பாட்டிலிங் கம்பெனி என்ன ஈடி செய்தி குறிப்பில் சொல்லியிருக்கிறாங்களோ இந்த சாராயாலை நிறுவனங்கள் தன்னுடைய பினாமி மூலமா பாட்டிலிங் கம்பெனியை ஓன் பண்ணுவாங்க சில இடத்துல சிஸ்டர் கம்பெனியா ஓன் பண்ணுவாங்க நேரடி தொடர்பு இல்லை என்றாலும் கூட மறைமுகமான தொடர்பு சாராய ஆலைக்கும் பாட்டிலிங் யூனிட் இருக்கு அப்ப இவங்க செய்யற அந்த எக்ஸ்ட்ரா லிக்கருக்கு எக்ஸ்ட்ரா பாட்டில் வேணும் இது சட்டீஸ்கர்னுடைய எக்ஸாக்ட் மாடல் ஹோலி ஹாலோகிராம் ஸ்டிக்கர் ஹோலி பாட்டில் ஹோலி கேப் ஏன்னா இது எல்லாமே நம்ம கணக்கு பாக்குறோம் டாஸ்மாக்னுடைய வேலை என்னன்னா ஹாலோகிராம் ஸ்டிக்கர் எவ்வளவு கொடுத்தோம் எவ்வளவு ஹாலோகிராம் ஸ்டிக்கர் திரும்ப வந்திருக்கு இது டாஸ்மாக் பார்க்க வேண்டிய கணக்கு சத்தீஸ்கர்ல சிஎஸ்எம்சி என்ன பண்ணாங்கன்னா எக்ஸ்ட்ரா ஹாலோகிராம் ஸ்டிக்கர் எக்ஸ்ட்ரா பாட்டில் எக்ஸ்ட்ரா கேப் இது தனியான ஒரு நெட்ஒர்க் இன்னைக்கு தமிழகத்தில் ஈடினுடைய செய்தி குறிப்பு ரெண்டு சொல்றாங்க பேரலல் நெட்ஒர்க்ல இவங்க பணத்தை ஜென்ரேட் பண்ணி வெளியே எடுத்திருக்காங்க சாராய ஆலைகள் ஒரிஜினலா செஞ்ச சாராயத்துக்கே அதிகப்படியான இன்புட் காஸ்ட காமிச்சு எடுத்திருக்காங்க இதை எப்படி கண்டுபிடிக்கிறது நம்ம ஈஸியா கண்டுபிடிக்கிறோம் ஒரு சாராய கரண்ட் பில் எடுத்து பார்க்கலாம் ஒரு சாராய நார்மல் நார்மல் கரண்ட் பில் எவ்வளவு யூனிட் பவர் எவ்வளவு வால்யூம்க்கு ஜென்ரேட் ஆயிருக்கு இப்ப அதிகமான சாராய உற்பத்தி பண்ணும்போது கரண்ட் பில் அதிகமாக வரும் இது அமலாக்கத்துறையை பொறுத்தவரை சட்டீஸ்கர்ல பாத்திங்கன்னா ஒரு ஒரு சாரா ரைடு பண்ணி அவங்க கரண்ட் பில் இந்த ஸ்கேமுக்கு முன்னாடி எவ்வளவு நூறு யூனிட் செய்யணும்னா எவ்வளவு கரண்ட் பில்லு இருக்கணும் இரண்டு யூனிட்ட எவ்வளவு கரண்ட் பில் இருக்கணும் இதையெல்லாம் வச்சு சார்ஜ் ஷீட் போட்டாங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல இடி ரைட பத்தி இவ்வளவுதான் எனக்கு தெரியல அவங்க எங்கிருந்து நண்பர்கள் நாற்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல இருக்குன்னு சொல்றீங்க அதிகாரப்பூர்வமான செய்தி குறிப்பை வச்சு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல கிக் பேக் உள்ள வந்திருக்கு அதனால தான் பாரதிய ஜனதா கட்சி இதை கம்பீரமா எடுத்துக்கிறோம் இதுல குறிப்பா நிறைய நண்பர்களுக்கு அமைச்சர் சொல்றாரு சாராய என்ன சொல்றாரு அதே இப்படி அண்ணாமலை ஆயிரம் கோடி சொன்னாரு அதே ஈடி ஆயிரம் கோடி சொல்றாரு இந்த பெடரல் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு நிறுவனம் இருக்கு ஒரு நிருபர் மகாலிங்கம்னு ஒரு நிருபர் இந்த ரைடு நடக்கும் போது அவர் ஆர்டிகல் எழுதுறாரு ஆயிரம் கோடி ரூபாய் ஒரு மென்ஷன் பண்ணி அந்த ஆர்டிகல் ரொம்ப பியூட்டிஃபுல்லா எழுதியிருக்காரு எப்படி எல்லாம் கிக் பேக் நடந்திருக்கு அதை தாண்டி இரண்டு மூன்று பத்திரிகை நீங்களும் ரிப்போர்ட் எழுதுறீங்க சோ எல்லா இடத்திலும் கூட இதை பேசிக்கா யூகிக்க முடியும் தமிழ்நாடை பொறுத்தவரை சத்தீஸ்கரை தாண்டி ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழல் இங்க நடந்திருக்கு எங்கேயும் அவங்க தான் போக முடியாது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு ஈடியை வரைக்கும் அமலாக்கத்துறை நேர்மையாக இந்த எட்டு வரை நடத்தணுங்கிறத எங்க வேண்டுகோள் இதுல சம்பந்தப்பட்டவங்க எல்லாத்தையும் உள்ள வைக்கணும் குறிப்பா செந்தில் பாலாஜியினுடைய பெயில கேன்சல் பண்றதை ஈடி மூவ் பண்ணும் ஏன்னா ஒரு அமைச்சர் டிரான்ஸ்போர்ட் ஊழல் சிக்கி வெளியே வர்றாரு பெயில வெளியிருக்காரு அதை சுப்ரீம் கோர்ட்டு ஆல்ரெடி கேள்வி கேட்கறாங்க எப்படி பெயில வெளியே வந்தீங்க வெளியே வந்தோன்னே எப்படி அமைச்சர் ஆனீங்க வெளிய அமைச்சராக இருக்கக்கூடிய அந்த அமைச்சரினுடைய நிறுவனம் அந்த டிபார்ட்மெண்ட் இன்னைக்கு இரண்டாவது முறையா ஈடிட்ட மாட்டுது ஈடிக்கு அதனால ஈடி தான் மூப்பணும் அமலாக்கத்துறை மத்திய அரசு நேரடி சம்பந்தம் இல்லாத ஒரு டிடெக்டிவ் புலனாய்வு ஏஜென்சி இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியா இருந்தாலும் அவங்க இன்னைக்கு செந்தில் பாலாஜினுடைய பெயில் கேன்சலேஷனுக்கு போகணும் காரணம் இது கேலிக்கூத்து ஜனநாயக கேலிக்கூத்து ஜெயில ஒன்றரை வருஷம் இருந்து அமைச்சர் பதவி அப்படியே வச்சிருந்து வெளியே வந்து மறுபடியும் பதவி தூக்க கொடுத்து இன்னைக்கு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் நடக்குது ஜனநாயகத்துல மக்கள் அதை பார்த்து கொண்டு சும்மா இருந்தா பத்திரிகையாளரும் உங்க வேலையை சரியா சரி நடத்தும் அரசியல்வாதிகள் நானும் என் வேலையை சரியா சரி நடத்தோம் அதனாலதான் நம்ம எல்லோரும் இணைந்து கேள்வி ஏற்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு வருகின்ற பதினேழாம் தேதி பாரதிய ஜனதா கட்சி ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்துறோம் இந்த ஆர்ப்பாட்டம் சென்னையில முடிந்த பிறகு தமிழகத்தினுடைய ஐந்தாயிரம் டாஸ்மாக் கடைகளையும் முற்றுகை ஆர்ப்பாட்டம் நடவடிக்கை எடுக்கும் வரை தொடர் ஆர்ப்பாட்டம் முதல் ஆர்ப்பாட்டம் தான் தலைமை அலுவலகத்தை முற்றுகை போறது அதன் பிறகு அடுத்த ஒரு வாரத்துல ஐந்தாயிரம் லிக்கர் ஷாப்பையும் முற்றுகை பண்ண போறோம் தொடர்ச்சியாக எங்களுடைய ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டே இருக்கும் மாநில அரசு பதில் சொல்லும் வரை இந்த அமைச்சர் அந்த பதவியிலிருந்து வெளியே செல்லும் வரை இடி அவங்க முழுமையாக சார்ஜ் ஷீட்டை போட்டு சம்பந்தப்பட்டவங்க எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ற வரைக்கும் அதனால இதை சத்தீஸ்கரையும் தாண்டி சத்தீஸ்கர்ல ஒரு பாதி தான் அதாவது போலியா பில் அடிச்சு ஆலோகிராம் அடிச்சு பாட்டில் அடிச்சு எக்ஸா உற்பத்தி பண்ணி அதை பேரல் செயின்ல வித்தது தமிழ்நாடு அதோடு சேர்ந்து விற்கப்பட்ட டாஸ்மார்க்குக்கே பில்ல இன்ஃபுலேட் பண்ணி அதுல பணம் எடுத்து பண்ணியிருக்காங்க அதனால் புலனாய்வுத்துறை துறை என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்களோ அதை நாங்கள் வரவேற்கிறோம் இன்னும் கடுமையாக எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் வலியுறுத்துகின்றோம் இந்த இரண்டு விஷயத்தை பத்திரிகை நண்பர்களும் சொல்ல வேண்டும் என்பதற்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் இருக்கும் கேள்வி இருந்தா கேளுங்கன்னா பதில் இரண்டாயிரம் கோடி நிலை இழந்தாலும் இருபது கொள்கை விடுதலை மக்கள் இந்த மாதிரி விட்டங்கள் வந்து பத்தினா நிதி பற்றாக்குறை ஏற்படுறாங்க அந்த இன்னும் கொஞ்ச நேரத்துல நானு இவங்க மத்திய அரசு கிட்ட என்ன சர்க்கஸ் பண்ணாங்கிற டாக்குமெண்ட் நான் ரிலீஸ் பண்றேன் இந்த எம்ஓயு எம்ஓயுன்னு பேசுறமல்ல அந்த எம்ஓயு டிராமா என்னன்னு பாத்துருவோம் அடுத்து அடுத்து எம்ஓயு டிராமாவை பார்ப்போம் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எப்போ போனாரு எம்ஓயு என்ன தூக்கிட்டு போனாங்க இந்த மாடிஃபைடு எம்ஓயுன்னு என்ன பேசுறாங்க ஆல்ரெடி இருக்கு அதை பேசுவோம் இவங்க போய் என்னங்க டிராமா பண்ணிட்டு வந்தாங்க மத்திய அரசு தொடர்ந்து எல்லா திட்டங்களுக்கும் பணம் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா தெர் இஸ் அ சிஸ்டம் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கும் பொழுது ஒரு இந்திய அரசு கீழே நாம் எல்லாரும் இருக்கோம் ஒரு ஆர்மி ஒரு டெலிகம்யூனிகேஷன் ஒரு சிம்பல் ஒரு கரன்சி வேல்யூ குடிக்குதோ இல்லையா ஒத்துப்போய் தான் ஆகணும் இந்தியன் ஆர்மி எனக்கு குடிக்காது எனக்கு இந்தியன் ஆர்மியில தமிழ்நாட்டுல இருந்து இத்தனை பேர்த்த எடுக்கணும் கர்நாடகால இருந்து இத்தனை பேர்த்து இருக்க முடியாது தர் ஆர்மியாஸ் காட் இட்ஸ் ஓன் பாலிசி தமிழ்நாடு அரசு இங்க உட்கார்ந்து டிடேட் பண்ண முடியாது எஜுகேஷன் கன்கரன்ட் லிஸ்ட்ல இருக்கு கன்கரன்ட் லிஸ்ட்ல நாங்க கொண்டு வரல இந்திரா காந்தி அம்மையார் கொண்டு வந்தார் அப்படி இருக்கும் பொழுது ஒரு மாநில அரசுக்கு கல்வியை பற்றி எவ்வளவு உரிமை இருக்கோ மத்திய அரசுக்கும் கல்வியை பத்தி அவ்வளவு உரிமை இருக்கு மத்திய அரசு ஒரு ஸ்டேட் லிஸ்ட் இருக்க கூடிய சப்ஜெக்ட்டு கூட முக்கியம் மத்திய அரசு கன்கரென்ட் லிஸ்ட்ல மத்திய அரசுக்கும் அதிகாரம் இருக்கக்கூடிய ஒரு துறையில தான் மத்திய அரசு பேசுறாங்க அதே போல இவர்களுக்கு இஷ்டத்துக்கு வந்த போறலாம் ஆட்சி நடத்துவதற்கெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்தில் அனுமதி இல்லை இன்னைக்கு மூன்று மொழி இரண்டு மொழி மூன்று மொழிக்கு ஆதரவு இருக்கு அத நாங்க சொல்றோம் திராவிட முன்னேற்ற கழகம் இல்லைன்னு சொல்லுது அது அரசியல் ஸ்டாண்டா நீங்க பார்த்தாலும் கூட தமிழகத்துல எத்தனையோ பேர் மூன்று மொழி படிக்கணுங்கிறாங்க பள்ளி கல்வித்துறை அமைச்சர் சொல்ற டேட்டாவும் தப்பு சிபிஎஸ்இல படிக்கிற பதினஞ்சு லட்சம் பேர்த்த சொல்றாங்க சிபிஎஸ் தாண்டி ஸ்டேட் போர்டு மெட்ரிகுலேஷன்ல இது வந்து சொல்ற மாதிரி ரெண்டு ஆனா முதல் மொழி ஆங்கிலம் இரண்டாவது மொழி இதான் இருமொழி கொள்கைங்கிறது ரெண்டு மொழி படிப்பாங்களாமா முதல் மொழி ஆங்கிலம் இரண்டாவது மொழி பிடிஆர் என்னுடைய பையன் கொஞ்ச நாள் பிரெஞ்சு படிச்சாரு கொஞ்ச நாள் ஸ்பானிஷ் படிச்சாரு அந்த எல்லா டீடைல்ஸ் விரும்பலீங்கன்னா ஒரு தனிப்பட்ட மனிதனை காயப்படுத்துவது நோக்கில் எந்த ஸ்கூலு என்ன படிச்சாங்க எல்லாம் இருமொழி கொள்கையா முதல் மொழி ஆங்கிலமும் இரண்டாவது மொழி பிரெஞ்சும் ஸ்பானிஷும் படிக்கிறது இருமொழி கொள்கையா இதை வந்து கூச்சமே இல்லாம மேடையில் ஏறி அமைச்சர் இருமொழி கொள்கை இருமொழி கொள்கை நாம பேசுவது தமிழ் மொழி ஆங்கில மொழியை பேசுறோம் நாங்க மூன்று மொழின் பேசுறது தமிழ் மொழி ஆங்கில மொழி மூன்றாவது மொழியை பேசுறோம் இப்படி எல்லாம் ஒரு ஒரு அமைச்சரும் மேடையில் ஏறி ஒரு ஒருத்தரும் பொய் சொல்ல ஆரம்பிச்சா ஒரு ஒரு அமைச்சர் குழந்தைங்க எங்க போறாங்க ஸ்கூல் முன்னாடி போய் காலேஜுக்கு போய் ஸ்கூலுக்கு போய் போட்டோ எடுத்து போறதை வேலையாக ஆனா பேசுறவங்க நேர்மையா ஏன்னா அவங்க மக்கள் வரிப்பணத்துல வாடுறாங்க நான் மக்கள் வரிப்பணத்துல வாடல மக்களுடைய வரிப்பணம் ஒரு ரூபாய் நான் எடுக்கல சாதாரண மனிதனா அரசியல் பண்ணி உங்ககிட்ட பேசிட்டு மக்கள் வரிப்பணத்துல உண்மை மக்கள் கூடிய அமைச்சர்களே மீடியா திசை திருப்பி இல்ல அண்ணாமலை கேள்வி கேட்டா நான் பதில் கொடுத்துட்டேன் என் பையன் ரெண்டு கொள்கை தான் ரெண்டு மொழி கொள்கைனா என்னன்னு சொல்லுங்க ஆங்கிலமும் பிரெஞ்சு ஸ்பானிஷ் படிக்கிறான்னு சொல்லு இதுதான் உங்க லட்சணமா நீங்க பேசக்கூடிய யாராச்சும் ஒருத்தர் நேர்மையா பேசுறாங்களா அன்பில் மகேஷ் பொய்யா முடியும் எங்க பையன் பிரெஞ்சு படிக்கிறான் இல்ல தம்பி சொன்னாரு பிரெஞ்சு ட்ரை பண்ணுமான்னு கேட்டாரு ஓகேன்னு சொல்றேன் இந்த எம்ஓஇ வந்ததுக்கு அப்புறம் இன்னும் கச்சேரி இருக்கு நான் எம்ஓஇ கச்சேரி வரட்டும் இவங்க பையன் என்ன டிராமா பண்ணாங்கன்னு அப்புறம் பேசுவோம் இதை விட்டுட்டு மத்திய அரசின் மீது குறை சொல்வதே முழு நேர வேலையாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு உட்கார்ந்து ஏத்துக்கிறோம் சொல்லீங்கன்னா கண்கரண்ட் லிஸ்ட பொறுத்த வரைக்கும் மாநில அரசு முழுமையாக நாங்க தான் திட்டம் போடுவோம் நூறு பர்சென்ட் எங்களுக்கு உரிமைன்னு சொல்றதுக்கு எந்த மாநிலத்துக்கும் உரிமை எப்படி உங்களுக்கு கல்வியின் மீது அக்கறை இருக்கோ எங்களுக்கு கல்வியின் மீது அக்கறை இருக்கு குழந்தைங்களுக்கு மூன்று மொழி கொடுக்கணுங்கிற அக்கறை எங்களுக்கு அதான் நான் கன்கெரன்ட் லிஸ்ட் சொல்றேன் ஸ்டேட் லிஸ்ட் இருக்க கூடிய சப்ஜெக்டுக்கு மூக்கை நுழைப்பதற்கு மத்திய அரசுக்கு அதிகாரம் இல்லை அது உங்க பிரச்சனை ஆனா நாங்க மட்டும் தான் கல்வியை தீர்மானம் பண்ணுவோம்னு சொல்றது என்ன நியாயம் அப்ப எதுக்காக கன்கரன்ட் லிஸ்ட் இருக்குது

சொல்ல வேண்டிய கட்டாயம் கடமை அமைந்திருக்கு ஆனா இப்ப நான் காலையில பெங்களூர்ல ஜெயின் பல்கலை கழகத்துல ஒரே நாடு ஒரே தேர்தல் நம்ம நம்ம ஒரு கருத்தரங்களை பங்கேற்றுட்டு வர்றாங்கன்னா கர்நாடகாவை பொறுத்தவரை கர்நாடகாவினுடைய முதலமைச்சர் திரு சித்தராமையா அவர்கள் அவர் எஸ்கேப் பைகிட்டார் நான் இந்த விளையாட்டுக்கு வரல வி கே சிவகுமார கோர்த்து விட்டுறேன் ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு பணிப்போர் போயிட்டு அடுத்து சி எம் யார் ஆவாங்க ஏன்னா கர்நாடகா பாலிட்டி பாலிடிக்ஸ் பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷம் முடிஞ்சது எனக்கு அடுத்து வேணும் நமக்கு எதுக்கு மாட்டோம் நீ போய் மாட்டு காங்கிரஸ் தேசிய கட்சி ஒரு இடத்துக்கு போறாங்க கேரளாக்கு அண்ணன் பிடிஆர் போறாங்க இவங்க திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதி எண்பத்தி நான்கு என்ன சொல்லுது செண்பகவல் யானையை சரி பண்ணணும் வாசுதேவ நல்லூர் தொகுதி தென்காசியில ஒரு லட்சம் ஏக்கரனுக்கு தண்ணி இல்லாம இருக்கிறாங்க ஏன் செண்பகல்ல தண்ணி வரும் அத போய் பிடிஆர் பேசணுமா முல்லை பெரியார் பிரச்சனை போயிட்டு இருக்கு அதை போய் பிடிஆர் பேசணுமா முதலமைச்சர் ஐந்து முறை கேரளா போயிருக்கிறார் இன்னைக்கு ஒப்பு சப்பானியா பிடிஆர் போய் என்ன பேசுவாரு தொகுதி மறுசீரமை பத்தி பேச போறாங்க கர்நாடகால மேகதாத்து கட்டியே தீர்வன் டி கே சிவகுமார் சொல்றாரு இன்னைக்கு டி கே சிவகுமார் தமிழ்நாட்டுக்குள்ள வரலாமா தமிழ்நாட்டுக்குள்ள விடலாமா தெரியாம கேட்கறேன் அந்த மனுஷன் மேகதாத்து கட்டியே தீர்வேன் நான் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கொடுத்துட்டேன் மத்திய அரசு அனுமதி கொடுக்குறது இல்லையா நான் கொத்தனார வச்சு கட்டுவேன் சொல்லக்கூடிய டி கே சிவகுமார வெக்கம் இல்லாம உங்க போய் பார்த்து வெக்கமே இல்லாம தலைமை செலவத்தை கூப்பிட்டு டி கே சிவகுமாருக்கு டீ கொடுக்கறாங்க திமுக காரணம் என்ன பண்ணணும் நீங்க சொல்லுங்க இதான் மாநில உரிமையா வெக்க இது மாநில உரிமையா டி கே சிவகுமார் இங்க வருடம் கச்சேரி வருடம் கச்சேரி நீ அங்க மேகதாத்த அணை கட்டுவேன் சொல்ற என்னுடைய விவசாயிகள் தண்ணி இல்லாம கஷ்டப்படணும் ஆனா உனக்கு அரசியல் போட்டோக்கு டிகே கே சிவகுமார் பக்கத்துல வந்து உட்காரணும் டிகே கே சிவகுமார கூப்பிடுவாங்க ஆனா டி கே சிவகுமார் ஈஷா யோகாக்கு வந்தார் தனியாரா வந்து போட்டு பிரச்சனை இல்லை நீ கர்நாடகாவினுடைய துணை முதலமைச்சராக தமிழ்நாட்டுக்குள்ள வந்து தலைமை செயலகத்துல வந்து நீ போயிருவியா ஏதாவது கேட்கணும் ஏன்னா இவங்களுக்கு மட்டும்தான் அரசியல் பண்ண தெரியும் பாரதிய ஜனதா கட்சிக்கு அரசியல் பண்ண தெரியாது எங்களுக்கு ஒரு ஆயிரம் பேர் ஏர்போர்ட்ல போட்டு பிளாக் பண்ண தெரியாது கருப்பு கூடிய வச்சுக்கிட்டு ஆனால் நீ கர்நாடகா நீ கர்நாடகா அனுப்புற நீ அந்த அமைச்சர் போய் நீ டி கே ஷோக்கு மட்டும் டீலிங் போடுற அப்ப என்ன அப்ப தொகுதி மறுசீரமைப்பு கர்நாடகா காங்கிரஸ் பர்மிஷன் கொடுத்தா மேகதாத்து கட்டிக்கிறதுக்கு முதலமைச்சர் ஒப்புதல் கொடுப்பாரா ஒரு ஒரு மாநிலத்துக்கும் இவ்வளவு முரண்பாடு இருக்கும் பொழுது ஒரு ஒரு அமைச்சரை ஒரு ஒரு மாநிலத்துக்கு அனுப்பி என்ன டிராமா பண்ணிட்டு இருக்காரு இதுதான் இருபத்தி இரண்டாம் தேதி நடக்கக்கூடிய மீட்டிங்கா அப்ப தமிழ்நாடு உரிமை முக்கியம் இல்ல எங்களுக்கு வரக்கூடிய தண்ணி பிரச்சனை முக்கியம் இல்ல ஆனா எங்களுக்கு நாலு பேர் கூட உட்காரணும் போட்டோல பத்து தலைவர்கள் கூட உட்காரணும் அதுதான் வேண்டும் என்று முதலமைச்சர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் இதையெல்லாம் நீங்க இருபத்தி இரண்டாம் தேதி பாத்தீங்கன்னா டி கே சிவகுமார் அவர்களை பொறுத்தவரை தமிழ்நாட்டுக்கு அதிகாரப்பூர்வமாக அவர் வந்து இருபத்தி இரண்டாம் தேதி நிகழ்ச்சியில பங்கேற்கிறாங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி இங்கே கருப்பு கொடி காட்டுவோம் எந்த மாற்றத்திற்கு ஏன் உரிமையை புரிஞ்சிட்டு என் விவசாய உரிமையை புரிஞ்சிட்டு நீ தைரியமா தலைமை செயலகத்துல பஜ்ஜி போண்டா சாப்பிட்டு போறாங்க அரசியல் அதுக்கு நீ கிளாரிட்டி கொடுத்துட்டு வா இது முதலமைச்சர் அனுமதி கொடுக்கிறார் முதலமைச்சர் அனுமதி கொடுத்து டி கே சிவகுமார் சித்தராமையா கூட நான் பாதி மன்னிப்பு கொடுத்துருவேன் அவரு கூட அப்படியே இங்க போயிட்டு இருக்காரு டி கே சிவக்குமார் முழுமைய அசரத்தை எடுத்து களத்தில் இருக்கிறார் அப்படி இருக்கும்போது அவர் இன்வைட் பண்ணி தலைமைச் செயலகத்தில் உட்கார வைக்கிறது முதலமைச்சருக்கு என்ன உரிமை நான் விவசாய பெருமக்கள் டெல்டா பகுதி தஞ்சாவூர் தமிழ்நாட்டினுடைய விவசாய தங்க தலைவர் அண்ணன் தாப் நிறைய பேர் இருக்கிறாங்க எல்லாரும் இதை பார்த்துட்டு ஒரு பக்கம் காவேரிக்கு தண்ணி வேணும் நாங்க கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து போராட்டம் செஞ்சு தஞ்சாவூர்ல உண்ணாவிரத போராட்டம் நாங்கள் உட்கார்றோம் தேசிய கட்சியா இருக்கு

டி கே சிவகுமார் என்ன சொன்னாருன்னு கேட்டீங்களா மத்திய அரசு நாங்க அனுமதி கொடுத்தோமா மத்திய அரசு இன்னைக்கு அனுமதி கொடுக்கல டி கே சிவகுமார் என்ன சொன்னாரு மத்திய அரசு அனுமதி எது கொடுக்கணும் நான் இப்ப ரிப்போர்ட் போட்டுட்டேன் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னு பாருங்க பாத்து பேச மத்திய அரசு அன்னைக்கும் அனுமதி கொடுக்கல இன்னைக்கும் கொடுக்கல நாளைக்கும் கொடுக்க மாட்டோம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுலயும் கொடுக்க மாட்டோம் எப்பவும் கொடுக்க மாட்டோம் ஒரு மனுஷன் போர்க்கொடி போட்டு ஏன்னா அவரு தொகுதிக்கு வருது அவருடைய சொந்த தொகுதி அவருடைய சொந்த தொகுதியில பயனடையணும் அதற்காக இவ்வளவு டிராமா பண்ணிட்டு இருக்காரு அந்த டி கே சிவகுமார் எப்படி நீங்க தமிழ்நாட்டுல கூப்பிட்டு இருபத்தி இரண்டாம் தேதி மீட்டிங்ல கூட உட்கார வைப்பீங்க அதான் நான் கேட்கிற கேள்வி அவருக்கு மாதிரி ஈஷாக்கு வந்தார் நாங்க போய் தடுத்தமா தனிப்பட்ட முறையில வாங்க குடும்பத்தோட வந்துட்டு போங்க நோ ப்ராப்ளம் அதிகாரப்பூர்வமாக வரும்போது கிளாரிஃபை கொடுத்துட்டு வாங்க அதை கூட பேத்தா முதலமைச்சர் மௌனம் காக்குறாருனா தமிழகத்தினுடைய விவசாய உரிமையை விட்டு கொடுக்குறாருன்னு தானே அர்த்தம் கண்டிப்பா கொடுக்க மாட்டோம் முதல்ல சொன்னேன் ஸ்டாண்ட் எப்படி மாத்துவானே பாராளுமன்றத்துல பாரா வலியுறுக்கட்டும் பாராளுமன்றத்துல எங்களுடைய அமைச்சர் நாங்களும் போய் பார்த்தோம் கொடுப்பதற்கு அனுமதி இல்லை லோவர் ரைப்பேரியன் ஸ்டேட் தமிழ்நாடு புதுச்சேரி கேரளா நாம எல்லாம் எஸ் சொன்னா தான் அணைய கட்ட முடியும் நாம எஸ் சொல்லல அதான் எங்களுடைய ஸ்டாண்டு மத்திய அரசு ஸ்டாண்ட சொல்லிட்டாங்க எப்படி ஸ்டாண்ட் மாத்திரக்கு என்னென்ன காரணம் இருக்கு அது அவங்க பிரச்சனை அது அவங்க பிரச்சனை கர்நாடகா பாஜகவை எதிர்த்து உண்ணாவிரதம் நாங்க இருந்திருக்கிறோம் நான் இருந்திருக்கேன் அது அவங்க பிரச்சனை அவங்களுக்கு என்னமோ சொல்லிட்டு போதும் நாங்க சொல்வது மேகதாத்த அணை நீ கட்டணும் சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணு சிஸ்டத்தின் படி நீ கட்டவே முடியாது அன்னைக்கு சொன்னதுதான் இன்னைக்கு சொல்றாங்க நாங்க கர்நாடகா பாஜகவை எதிர்த்தே உண்ணாவர் இருந்தவங்க காங்கிரஸ் எடுத்து கருப்பு கொடி கட்ட மாட்டோமா இரண்டாயிரம் ஆய்வு செய்யறதுக்கு பாஜக ஆட்சியில தான் அனுமதி கொடுக்கப்பட்டது கர்நாடகாவில் பாஜக ஆட்சி இருக்கும்போது அந்த ஆய்வின் அடிப்படையில் தான் இப்போ வந்து அங்கே அணை கட்டுறதுக்கான வேலைகள் தொடங்கிட்டு அந்த ஆய்வு முதல்ல வந்து கேன்சல் பண்ணணும் ஆய்வு ஒரு நிமிஷம் இல்லை ஆய்வுங்கிற கான்செப்டே இல்லை ஆய்வுங்கிற கான்செப்டே இல்லை இதுல ஆய்வுங்கிறது மாநில அரசு அவங்க இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் வச்சு அவங்க ஆய்வு பண்ணிக்கலாம் ஆய்வு பண்ணதுக்கு அப்புறம் ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்ட தயார் பண்ணி மத்திய அரசுக்கு போகும் அப்பதான் மத்திய அரசு வேலை ஆரம்பிக்குது போன முறை இதே கிராமம் அப்ப மத்திய அரசு என்ன சொன்னாங்க நாங்க அதை ஏத்துக்க மாட்டோம் நீ கட்ட முடியாது அங்க பிரச்சனை முடிச்சு மறுபடியும் நீங்க ஆய்வு பண்ணலாம் கர்நாடகாரோட இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் இன்ஜினியர்ஸ் வச்சு பத்து முறை ஆய்வு பண்ணலாம் அத பத்தி யாரும் தடுக்கல மத்திய அரசு அனுமதி குடுத்தா நீங்க டி கே சிவக்குமார் ஒரு படி முன்னாடி போறேன்

கரன்சி சிம்பலுக்கு தனியா ஒரு வேல்யூ இருக்கு ஏன்னா அது இந்தியாவினுடைய கரன்சி சிம்பல் அவ்வளவுதான் இதே நான் ஆயிரம்னு தமிழ் எழுதும் போது ரூபாய் ஆயிரம்னு எழுதுவேன் கர்நாடகால போனா அவங்களும் ரூபாய் ஆயிரம் எழுதுவாங்க நாங்க தமிழ்ல ரூ எழுதுற மாதிரி கர்நாடகாலையும் ரூ எழுதுவாங்க ஒரு ஒரு மாநிலத்திலயும் அந்தந்த மொழி என்ன இருக்கோ தாய்மொழியினுடைய முதல் வார்த்தையை நீங்க பயன்படுத்தலாம் நான் சொல்வது ரூபாய் சிம்பிளையே நான் ரீப்ளேஸ் பண்ணிட்டு ஒரு டீ கடையில காஃபி ரூபாய்க்கு விற்கிறோம்னா இந்த ரூபாய் சிம்பல் இருக்காது ரூ இருக்கும் அது அனுமதி இல்லை இது காலங்காலமா எழுதும் ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன்னாடி நம்ம ரூபாய் எழுதணும் இவங்க பண்றது அதை ரீப்ளேஸ் பண்றாங்க அதாவது சிம்பிள் ஆஃப் இந்தியன் கரன்சியை ரீப்ளேஸ் பண்ணி நான் ரூ போடுறேன் சார் இவ்வளவு சொல்றாங்களே ரூபாய் எங்கிருந்து வந்து சமஸ்கிருதத்துல வந்து அதை மட்டும் ஏத்துவாங்களா ஸ்டாலின் சா எங்கிருந்து வந்துச்சு சமஸ்கிருதத்துல வந்துச்சு ஸோ இவங்களுக்கு எங்க தேவையோ சமஸ்கிருதம் வேணும் அப்படின்னா ஸ்டாலின்ங்கிற பேரை எழுதக்கூடாது வேற பேரை மாத்திரம் சா எந்த வார்த்தை நான் சமஸ்கிருத வார்த்தை எப்படி ஸ்டாலின் தமிழ்ல சா எழுதுவார் சொல்லுங்க ரூபாய்ங்கிறது ரூபையா அடிப்படை சமஸ்கிருதம் அந்த ரூ எப்படி போடுவீங்க அது தமிழ் வார்த்தையா தமிழ் வார்த்தையா ரூபாய்ங்கிறது இல்லை அதனால இவங்களுக்கு வந்து வேண்டும் இது தேவநாங்கிரி ஸ்கிரிப்ட் அப்படி இருந்தா கலைஞரதுக்கு அதை பிடிச்ச ரெண்டாயிரத்தி பத்துல அட்வர்டைஸ்மெண்ட் கொடுப்பாரு மேல இருந்து கலைஞரை என்ன சொல்லுவாருன்னா மகனே நான் ஒரே நாடு ஒரே தேர்தல் கேட்டேன் நீ வேண்டாங்கிற மகனே ரூபாய் சிம்பிள் வேண்டுனே நீ வேண்டாங்க ஏன் மகனே அப்படி பண்றேன் மேல இருந்து கலைஞரையாவே சொல்லுவாங்க ஏன்னா அவரு கேட்டதுக்கு நேராதானே இவங்க சொல்றாங்க எப்படி இது மாநில உரிமையா ஒரு தமிழன் கொடுத்தத பஞ்சாப் தாரை ஏத்துக்கிட்டான் தமிழன் கொடுத்தது ஏத்துக்கிட்டான் தமிழன் கொடுத்தது தமிழ்நாட்டுக்கு பெருமை தானே தமிழ்நாட்டுக்கு பெருமை நாட்டுக்கு ஒரு மொழி கொள்கையை அவர் அவர்களுக்கு அவர்களுடைய திட்டங்கன்னா டிடிவி தினகரன் மூணு மொழி வேணுங்கிறாரு ஏன் அண்ணாதுரை ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அவங்க கொடுத்த பேட்டில இந்தியால எல்லாருமே மூன்று மொழி படிக்கும் போது தமிழ்நாடு மூன்று மொழி படிக்கணும் அண்ணா ஐயா சொன்னாங்க அவர் சொல்லலையா தமிழ்நாட்டினுடைய திமுகவுடைய முதல் முதலமைச்சர் அண்ணா ஐயா அவர்கள் தனையாளியில சொல்லலையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு இல்லை மறுக்கிறாங்களா இப்ப இருக்கிற திமுக அரசு ஆனால் இவங்க என்ன இவங்களுக்கு தகுந்த மாதிரி அப்படியே பேசி பேசி டிராமா பண்ணிட்டு போக கூடாது நாளைக்கு நாளை கொஞ்சம் மிச்சம் வச்சுக்குவாங்க